Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இயக்கத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் சுவாமி ஸ்ரீமுகா அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது, வருகின்ற 6ஆம் தேதி சேலம் பத்மவாணி கல்லூரியில் பாரத பாரம்பரிய காய்கறி மற்றும் விதை திருவிழா நடைபெறவுள்ளது. இதில் பாரம்பரிய விவசாயம் மற்றும் நஞ்சு இல்ல விவசாயம் எப்படி செய்ய வேண்டும் என்கிற நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. காய்கறி மருத்துவர் மற்றும் காய்கறி மூலம் நோய்களை எப்படி குணப்படுத்துவது என்கிற நிகழ்ச்சியும் நடக்க உள்ளது. அத்துடன் பெங்களூர் ISRஇலிருந்து விஞ்ஞானிகள் நேரடியாக கலந்து கொண்டு மண் வளத்தை பற்றி பேச உள்ளனர். நாட்டு காய்கறிகளை எப்படி பயிரிடுவது என்று இந்த நிகழ்ச்சியில் விரிவாக விளக்க இருக்கிறார்கள். 1000த்திற்கும் மேற்பட்ட விதைகள் கண்காட்சியில் இடம்பெற உள்ளது. உடனடியாக பணப்பயிரான கீரை சாகுபடி பற்றி கந்தசாமி பேச உள்ளார். நாட்டு காய்கறிகளை எப்படி பயிரிடுவது என்று கிருஷ்ண பிரசாத் அவர்கள் தனது அனுபவத்தை பகிர உள்ளார். மேலும் நஞ்சு இல்லா உணவை உருவாக்கும் முயற்சியை விளக்க உள்ளனர். சந்தையில் நஞ்சு இல்லாத உணவு உற்பத்தி பற்றியும் விளக்க உள்ளனர் என்று கூறினார். நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்கள் பதிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.